பல்கலைக்கழக மாணவர்களின் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் இன்று 4 இடங்களில் இடம்பெற்றன. அண்மையில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு முன்னால் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது கைது செய்யப்பட்ட மாணவர்களை விடுதலை செய்யுமாறு கோரியே இந்த ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீ ஜயவர்தனபுர, களனி, பேராதனை மற்றும் வயம்ப ஆகிய பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் ஆரம்பமானது. பின்னர் அவர்கள் நுகேகொட வரை பேரணியாக சென்றனர். எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் காரணமாக ஹைலெவல் வீதியில் வாகன போக்குவரத்து தடைப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். களனி பல்கலைக்கழக மாணவர்கள் அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்தனர். அவர்கள் பேரணியாக சென்று கிரிபத்கொட நகரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்கு திட்டமிட்டிருந்த போதிலும் கிரிபத்கொட போலீசார் அதற்கு நீதிமன்றத்திடம் தடை உத்தரவை பெற்றிருந்தனர். ஆனாலும் அவர்கள் கண்டி கொழும்பு வீதி வரை பேரணியாக சென்று எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டம் காரணமாக கண்டி கொழும்பு வீதியில் அதிக வாகன நெரிசல் ஏற்பட்டது. பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள் கலகா சந்தியில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பு கண்டி வீதியின் ஒரு பகுதி மூடப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வயம்பு பல்கலைக்கழக மாணவர்கள் இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். அவர்கள் குளியாபிட்டிய நகருக்கு பேரணியாக வந்து ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர்.